Mahaperiyava திருவடிகளே சரணம். நம்ம வீட்டில் ஏதாவது யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்குது, நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அது நம்மளுடைய கர்மா இல்லை நம்மளுடைய மூதாதையர்கள் சேர்த்து வச்ச சொத்து. அப்போது நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளுடைய மூதாதையர்கள் என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லை நம்ம வந்து அவங்களுக்கு அந்த திதி அப்போ அவங்களுக்கு கொடுக்காம இருந்திருக்கலாம், இல்லை அமாவாசைக்கு நம்ம அவங்களுக்கு எதுவுமே செய்யாமல் இருந்திருக்கலாம். அவங்களுடைய சாபமோ இல்லை மற்றவங்க அவங்களுக்கு விட்ட சாபமோ நம்ம வீட்டை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சூனியமாக்கும். இந்த மாதிரி நோய்கள் கொடுக்கும், இல்லை கடனை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன நம்ம பிரச்சனை அப்படிங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். இந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா பணம் அப்படிங்கிறது வராது, நோய் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும். இது ரெண்டையுமே நம்மளால் வந்து தாக்குப்பிடிக்க முடியாது. அப்போது இந்த பித்ருக்கள் சாபத்திலிருந்து, நம்மளுடைய கர்ம வினையிலிருந்து, நம்மளுடைய தோஷங்கள்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது? நம்மளுடைய மூதாதையர்கள் சேர்த்து வச்ச சொத்து நமக்கு வர்ற மாதிரி அவங்க செய்த தப்புகளும் நமக்கு தான் வரும். அப்போ இதுலேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வரணும் அப்படின்னா ஒரு எளிமையான வழி இருக்கு. இந்த மூதாதையர்களுக்கு அப்படின்னா, பித்ருகளுக்கு அப்படின்னா பொறி உருண்டை தான் வந்து ரொம்ப முக்கியமான உணவாக பார்க்குறாங்க. பொறி இல்லை, நம்ம பொறி போடுவோம் இல்லைங்களா கோயிலில், அந்த பொறி இல்லாமல் பொறி உருண்டை செஞ்சு விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பொறி உருண்டை உங்களால் வீட்டில் செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்குங்க. இல்லைன்னா கடையில் கொடுத்து 10 ரூபா கொடுத்து வாங்கிக்குங்க. வாங்கி கோயில் குளம் இருக்கு இல்லைங்களா, அதில் மீனுக்கு அந்த உருண்டையை புட்டு போடுங்க. அது எவ்வளோ வேகமாக சாப்பிட ஆரம்பிக்குதோ அவ்வளோ வேகமாக நம்மளுடைய கர்மா கரையும், நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபம் அப்படிங்கிறது குறையும். நீங்கள் இதை செஞ்சு முடித்து அவங்களுடைய ஆன்மா திருப்தி அடைஞ்சிருச்சு, அவங்களுடையது நம்மளுடையது எல்லாமே குறைஞ்சிடுச்சு அப்படின்னா அவங்களே கனவுல வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே சொல்லுவோம் கனவுல வந்தால் கஷ்டம்னு. அவங்களே கனவுல வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, நான் திருப்தி அடைஞ்சிட்டேன், இனிமேல் உனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அருமையான வழி தான் இந்த பொரி உருண்டை. இது மீன்களுக்கு போடணும். குளம் இல்லை, குளத்துல மீன் இல்லை அப்படின்னா ஏதாவது ஆறு அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அந்த இடத்துலையாவது எங்கெல்லாம் மீன் இருக்குது அப்படின்னு பாருங்கள், அங்கே போய் அதுக்கு போடுங்க. ஆனால் ரொம்ப உசிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயில் குளம் தான். இந்த இதால் நமக்கு மணியே வரலை, பணமே வரமாட்டேங்குது அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு எளிய வழி இருக்குது. என்னென்னா பசுமாட்டுக்கு நம்ம ஒரு தானம் கொடுக்கணும். அதுவும் வெள்ளிக்கிழமையில் காலையில் 6லேருந்து 8, 7 மணிக்கு கொடுக்கறது உசிதம். ஆனால் எல்லாராலையும் செய்ய முடியாது. அதனால் 8 மணிக்குள்ளார கொடுத்துடணும் காலையில்.
என்ன கொடுக்கணும்? கொஞ்சமாக அவல் எடுத்துக்குங்க, கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்குங்க, வாழைப்பழம், இது மூணையும் கலந்து உருண்டையாக உருட்டி ஒரு உருண்டை கொடுங்க காலையில் பசுக்கு. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வர கொடுத்துட்டு வர உங்களுக்குள்ளார அப்படி ஒரு மாற்றங்கள் தெரியும். இந்த ரெண்டு பரிகாரமுமே ஒரு ப்ரூவன் மெத்தட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்தது. கண்டிப்பாக இதை செய்தவர்கள் தோத்தது கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய தோஷம், நம்ம முன்னோர்களுடைய சாபம், அவங்களுக்கு இருந்த தோஷம், கர்ம வினைகள் எல்லாமே விலகி நம்ம வீடு நோயும் இல்லாமல் பண கஷ்டமும் இல்லாமல் சுபிக்ஷமாக இருக்கிறத நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், இல்லை மலர் மருத்துவம் கற்றுக்கணும், மலர் மருத்துவம் ஆலோசனை வேணும், மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இந்த பதிவில் வர்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மலர் மருத்துவம் ரொம்ப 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 ஒரு நல்ல மருத்துவம். அது நம்ம உடலுக்கு கொடுக்கல மருந்து, நம்மளுடைய மனதுக்கு கொடுக்குறாங்க. நம்மளுடைய உடலில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்காவாசி காரணமே நம்மளுடைய மனது. மனது சரி பண்ணுறதுக்காக தான் இந்த மலர் மருத்துவம். பயனடைஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.